வணக்கம். தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். ஏப்ரல் மாதம் ஐந்தாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனிக்கிழமை இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளாக இன்று பிரித்தானியா முழுவதும் மிகுந்த பரபரப்பாக பேசப்படுகின்ற ஒரு விடயம் அமெரிக்க அரசாங்கத்தினால் விதிக்கப்பட்டிருக்கின்ற பத்து சதவீத பேஸ்லைன் டரீஃப் ஆகும். அது இன்று காலை ஐந்து மணி தொடக்கம் நடைமுறைக்கு வந்திருக்கின்றது. இதனால் பல பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. பிரித்தானியாவினுடைய பங்கு சந்தைகள் பெருமளவிலான சரிவை சந்தித்திருக்கின்றன. அதே வேளையில் பிரித்தானியாவின் பிரபலமான கார் உற்பத்தி நிறுவனம் ஒன்று அமெரிக்காவுக்கான தன்னுடைய ஏற்றுமதியை தற்காலிகமாக நிறுத்தியிருக்கின்றது. பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இன்று சனிக்கிழமையும் நாளை ஞாயிற்றுக்கிழமையும் பல்வேறு உலக நாடுகளினுடைய தலைவர்களுடன் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருக்கின்றார். எனவே இது போன்ற பல சம்பவங்கள் பிரித்தானியாவில் இடம்பெற்று வருகின்றன. அனைத்தினுடைய தொகுப்பையும் இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். லிபரேஷன் டே அல்லது விடுதலை நாள் என்கின்ற அறைகூவலுடன் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சர்வதேச நாடுகள் மீது டரீஃப் விதித்தமை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த டரீஃபானது இன்று பிரித்தானிய நேரம் காலை ஐந்து மணியிலிருந்து நடைமுறைக்கு வந்திருக்கின்றது. அதாவது இன்று காலை ஐந்து மணிக்கு பின்னர் அமெரிக்காவுக்குள் செல்கின்ற பொருட்கள் அனைத்திற்கும், பிரித்தானிய பொருட்கள் அனைத்துக்கும் பத்து சதவீத வரி விதிக்கப்படும். இதனால் இன்று முழுவதும் பிரித்தானியாவில் பல்வேறு விதமான தாக்கங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. குறிப்பாக பங்குச் சந்தைகள் கடுமையான சரிவை சந்தித்திருக்கின்றன. அதிலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டன் பங்குச் சந்தையினுடைய முதல் நூறு கம்பெனிகள், அதாவது லண்டன் பங்குச் சந்தையில வந்து லிஸ்ட் பண்ணப்பட்டிருக்கின்ற முதல் நூறு கம்பெனிகளையும் சொல்றது எஃப்டிஎஸ்சி ஹண்ட்ரட் என்று சொல்லி எஃப்டிஎஸ்சி ஹண்ட்ரட் என்று சொல்லி அந்த நூறு நிறுவனங்களும் வந்து பாரிய சரிவை சந்தித்திருக்கின்றன. இன்று வந்து நான்கு தசம் ஒன்பது ஐந்து சதவீத சரிவு, நான்கு தசம் ஒன்பது ஐந்து சதவீத சரிவை சந்தித்திருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மார்ச் மாதத்துக்கு பிறகு இவ்வளவு பெருமளவிலான சரிவை லண்டன் பங்குச்சந்தை சந்திப்பது இதுவே முதல் முறை என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அதற்குரிய காரணம் அமெரிக்க அரசாங்கத்தினால் விதிக்கப்பட்டிருக்கின்ற இந்த வரிமுறையாகும். அதே வேளையில் லண்டன் பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டிருக்கின்ற முதல் நூறு கம்பெனிகளில் உள்ளடங்குகின்ற வங்கிகளாகிய பார்க்லேஸ் வங்கி மற்றும் நட்வெஸ்ட் வங்கி ஆகியவை இன்று தாம் கடுமையான பொருளாதார சரிவை சந்தித்திருப்பதாக அறிவித்திருக்கின்றன. அவற்றினுடைய பங்குகளும் பெருமளவில் சரிந்திருக்கின்றன. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மார்ச் மாதத்துக்கு பிறகு இந்த பாரிய சரிவு ஏற்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் தேதி லண்டன் பங்குச்சந்தை வரலாற்றிலேயே மிகப்பெரிய ஒரு சரிவு ஒன்று ஏற்பட்டது. பத்து தசம் எட்டு சதவீத சரிவாகும். பத்து தசம் எட்டு சதவீதம். அதுக்குரிய பிரதானமான காரணம் கோவிட் அறிவிக்கப்பட்டது. கோவிட்டுக்குரிய லாக்டவுன் வந்து அன்றுதான் அறிவிக்கப்பட்டது. அன்றைய நாளில் வந்து பத்து தசம் எட்டு சதவீதமாக சரிந்தது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நான்கு தசம் ஒன்பது ஐந்து சதவீதம் லண்டன் பங்குச்சந்தையினுடைய பங்குகள் சரிந்துள்ளன.
பிரித்தானியாவினுடைய மிக பிரபலமான கார் உற்பத்தி நிறுவனமாகிய ஜேஎல்ஆர் எனப்படுகின்ற ஜக்குவார் லேண்ட் ரோவர் நிறுவனம் அமெரிக்காவுக்கான தன்னுடைய ஏற்றுமதியை தற்காலிகமாக நிறுத்தியிருக்கிறது. இந்த ஏப்ரல் மாதத்துல வந்து பெருமளவிலான கார்கள் வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட இருந்தன. இன்று காலை இந்த நிறுவனம் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில அந்த ஷிப்மெண்ட் வந்து அதாவது அந்த ஏற்றுமதியை வந்து தற்காலிகமாக நிறுத்தியிருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். இது வந்து கார் உற்பத்தியாளர்கள் மத்தியில மிக பெரும் அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது. அதே நேரம் பிரித்தானியாவில் இருக்கிற இன்னும் ஒரு சில கார் உற்பத்தி நிறுவனங்கள் வந்து வெளியிட்டிருக்கிற அறிக்கையில சொல்லியிருக்கிறோம், தாங்கள் வந்து இந்த இருபத்தி ஐந்து சதவீத டரிஃப்ஸ் காரணமாக அதிர்ச்சி அடையல் என்று சொல்லி அமெரிக்காவுக்கு தங்களுடைய கார்களை ஏற்றுமதி செய்யாவிட்டால் பிரச்சனை இல்லை, நாங்கள் ஏனைய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து அதனை சமப்படுத்துவோம் என்று சொல்லி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இருந்த போதிலும் கூட ஜேஎல்ஆர் வந்து இப்படியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டது மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. அமெரிக்க அரசாங்கத்தினால் விதிக்கப்பட்டிருக்கும் பத்து சதவீத பேஸ்லைன் டரிஃப் சம்பந்தமாக இன்னும் ஒரு முக்கியமான சந்தேகம் ஒன்று கேட்கப்படுது. என்னன்னு சொன்னா, இப்போ இன்றைக்கு வந்து ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி சனிக்கிழமை காலை ஐந்து மணியிலிருந்து அது நடைமுறைக்கு வருது. எனவே அஞ்சு மணிக்கு பிறகு, யூகே நேரம் அஞ்சு மணிக்கு பிறகு அமெரிக்காவுக்குள்ள போற எல்லா பொருட்களுக்கும் வந்து வரி விதிக்கப்படும். அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே கப்பல்கள்ல ஏற்றப்பட்டு நேற்றோ முந்த நாளோ போன கிழமையோ கப்பல்கள்ல ஏற்றப்பட்டு இப்ப அமெரிக்கா நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிற கப்பல்கள் இருக்குத்தானே, நடுக்கடல்ல போய் கொண்டிருக்கிற கப்பல்கள், அதாவது சரக்கு கப்பல்கள், அதுல போற பொருட்களுக்கு என்ன நடக்கும் என்று சொல்லி ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்படுது. அது நியாயமான கேள்விதான். அதுக்கு வந்து அமெரிக்க அரசாங்கம் ஒரு கால அளவு ஒன்று கொடுத்திருக்கிறது. அதை சொல்றது கிரேஸ் பீரியட் என்று சொல்லி, அந்த கிரேஸ் பீரியட்டுக்குள்ள வந்து போய் சேர்ற கப்பல்கள் எல்லாத்துக்கும் வந்து வரி விதிக்கப்பட மாட்டாது, அல்லது முன்னர் இருந்த வரி அளவிலே விதிக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. எனவே ஏற்கனவே கப்பல்களில் ஏற்றப்பட்டு கப்பல்கள் வந்து கடல்ல போய் கொண்டிருக்கிற கப்பல்களுக்கு வந்து இந்த கிரேஸ் பீரியட் வந்து அப்ளை ஆகும். எனவே அப்படியான ஒரு சலுகையை வழங்கி இருக்கின்றது அமெரிக்க அரசாங்கம். அதற்கு பின்னர் எந்த விதமான மன்னிப்பும் கிடையாது, அனைவருக்கும் டரீஃப் எனவும் அமெரிக்க அரசாங்கம் அறிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை கண்டித்தும் அவர்களுக்கு எதிரான பதாகைகளை தாங்கியவாறும் பல ஐரோப்பிய நாடுகளிலும் பிரித்தானியாவிலும் ஆர்ப்பாட்ட பேரணிகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய உருவ பொம்மைகள் கூட சில இடங்களில் வந்து எரிக்கப்பட்டிருக்கிறது அமெரிக்க அரசாங்கத்தினால் விதிக்கப்பட்டிருக்கின்ற இந்த டரிஃபுக்கு எதிராக. எனவே இப்படியான பல போராட்டங்கள் ஐரோப்பாவினுடைய பல நகரங்களில் இடம்பெற்று வருகின்றன. இதுல எனக்கு ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. அந்த கேள்வியை நான் உங்கள்கிட்ட முன்வைக்கிறேன். இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை நீங்க சொல்லலாம். இப்ப அமெரிக்கா வந்து டரிஃப் விதிச்சிருக்கு தானே, இப்ப யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா பிரித்தானிய அரசாங்கம் நேற்று முன்தினம் ஒரு பட்டியல் ஒன்று வெளியிட்டவே எண்ணாயிரத்துக்கு மேற்பட்ட பொருட்களை வந்து அமெரிக்கால இருந்து இறக்குமதி செய்யணும் பிரித்தானியாவுக்கு. ஏன் அவ்வளவு பொருட்களை வந்து இறக்குமதி செய்யணும்? அவசியமே இல்லை. அதுல எல்லாமே வந்து சும்மா சாதாரண பொருட்கள், டாய்லெட் பேப்பர்ல இருந்து இறைச்சி வகைகள்ல இருந்து எல்லாமே வந்து அமெரிக்கால இருந்து இறக்குமதி செய்யணும். ஏன் அங்கிருந்து இறக்குமதி செய்யணும்? பிரித்தானியா வந்து இவ்வளவு பெரிய ஒரு வல்லரசு நாடு.
இப்ப இலங்கை மாதிரியான நாடுன்னா நாங்கள் சொல்லலாம், அங்கே வந்து எல்லாத்தையும் உற்பத்தி செய்ய முடியாது, அந்த அளவுக்கு வளங்கள் இல்லை என்று சொல்லி சொல்லலாம். சரி, இறக்குமதி செய்யலாம், அதில் ஒரு நியாயம் இருக்குன்னு சொல்லலாம். பிரித்தானியா இவ்வளோ பெரிய வல்லரசு நாடு, எதுக்கு அமெரிக்காவிலிருந்து எண்ணாயிரத்துக்கு மேற்பட்ட பொருட்களை வந்து இறக்குமதி செய்யணும்? அவசியம் இல்லை. என்ன, உள்நாட்டு உற்பத்தியை வந்து அதிகரிக்கலாம், இங்கே நிறைய ஃபேக்டரிஸ் போடலாம், நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் கொடுக்கலாம். எனவே உள்ளூர்லேயே நிறைய விஷயங்களை வந்து உற்பத்தி செய்யலாம். இதுக்கு எதுக்கு ஆர்ப்பாட்டம் செய்யணும், இதுக்கு எதுக்கு போர்க்கொடியை தூக்கணும், அவசியமே இல்லை. என்ன, அமெரிக்காட்ட சொல்லலாம், நீங்கள் டரிஃப் விதிக்கிறண்டா விதிச்சுட்டு போங்க, எங்களுக்கு அதை பெரிய பிரச்சனை இல்லை, நாங்கள் உள்நாட்டில் உற்பத்தி செய்வோம்னு சொல்லி சொல்லலாம் தானே. அப்படி உள்நாட்டு உற்பத்தியை பெருக்கிறதுக்கு பிரித்தானிய அரசாங்கமே நடவடிக்கை எடுக்கலன்றது ஒரு மிகப்பெரிய கேள்வி. நாங்கள் அந்த சில வர்த்தகங்களை பார்த்தோம்னு சொன்னால், உதாரணமாக அந்த ரெஸ்டாரண்ட் செயினை பார்த்தோம்னு சொன்னால், பெரும்பாலான ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து அமெரிக்கா தான். அது மெக்டோவா இருக்கலாம், கேஎஃப்சியாக இருக்கலாம், பொப்பைஸாக இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய ரெஸ்டாரண்ட் செயின்ஸ் வந்து எல்லாமே வந்து அமெரிக்க கம்பெனிஸ் தான். ஏன் ஒரு பிரித்தானிய கம்பெனி இல்லை பிரித்தானிய நிறுவனம் ஒன்று இது மாதிரியான ரெஸ்டாரண்ட் செயின்ஸை வந்து ஆரம்பித்து எல்லா இடமும் வந்து விஸ்தரிக்க கூடாது? இப்படி ஒரு கேள்வி ஒன்று இருக்குத்தானே. அதே மாதிரி இப்போ நாங்கள் ஐஃபோன் பாவிக்கிறோம், அமெரிக்காலேருந்து வருது. அதே மாதிரி ஏன் பிரித்தானியா வந்து ஃபோனை வந்து உற்பத்தி செய்யல? பிரித்தானியாவோட தொழில்நுட்பம் இல்லையா, அல்லது அந்த அளவுக்கு விஞ்ஞானிகள் இல்லையா, அல்லது அந்த அளவுக்கு வல்லுநர்கள் இல்லையா? ஓம் தானே. அதே மாதிரி ட்ரிங்க்ஸ்கள் எடுத்து பாருங்க, கொக்கோ கோலால இருந்து, பெப்சில இருந்து, செவன் அப்ல இருந்து எல்லாமே அமெரிக்கால தான் வருது. ஏன் பிரித்தானியால வந்து இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ்கள் வந்து உற்பத்தி செய்யக்கூடாது? அதுக்கேற்ற தொழில்நுட்பம் இங்க இல்லையா என்ன? எனவே இது ஒரு யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. எல்லா வசதிகளும் இருந்து மிகப்பெரிய ஒரு வல்லரசு நாடாக இருந்தும் கூட எதுக்காக ஏனைய நாடுகள்ல இருந்து இறக்குமதி செய்யப்படுதுன்னு சொல்லி எனக்கு உண்மையா விளங்கல. எனவே ஏன் பிரித்தானிய அரசாங்கம் வந்து உள்நாட்டு உற்பத்திகள்ல கவனம் செலுத்துறேல? இது ஒரு கேட்கப்பட வேண்டிய முக்கியமான கேள்விதானே. பிரித்தானியால இந்த வீக்கெண்ட், அதாவது இன்று சனிக்கிழமையும் நாளை ஞாயிற்றுக்கிழமையும் பொதுமக்கள் எல்லோருமே வந்து ஓய்வாக இருப்பார்கள். நல்ல வெதர் வேற வெளியில, எனவே எல்லோரும் வந்து சந்தோஷமாக இருப்பார்கள். ஆனா ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும் ஓய்வும் கிடையாது, ரிலாக்ஸும் கிடையாது. அவர் வேற யாரும் இல்ல, பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள். அவர் இன்று சனிக்கிழமையும் நாளை ஞாயிற்றுக்கிழமையும் பல்வேறு உலக தலைவர்களுடன் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தைகள் நடக்க இருக்கின்றாராம். ஏற்கனவே வந்து பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்திருக்கின்றார். முதல் கட்டமாக பிரான்சினுடைய ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் அவர்களுடன் பேசியிருக்கின்றார் பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள். இந்த வரி விதிப்பு சம்பந்தமாகவும் வர்த்தகம் சம்பந்தமான எதிர்கால நடவடிக்கை சம்பந்தமாகவும் மெக்ரோன் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதை அடுத்து பல்வேறு உலக நாடுகளினுடைய தலைவர்களுடன் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட இருக்கின்றார். அடுத்த கட்டமாக என்ன செய்யணும், எப்படி இந்த பொருளாதார பிரச்சனையை வந்து எதிர்கொள்ளணும் என்று சொல்லி ஏற்கனவே வந்து அமெரிக்க அரசாங்கம் வந்து இந்த ரஷ்யா உக்ரைன் யுத்தத்தில் வந்து வேறொரு நிலப்பாட்டு எடுத்த உடனே பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுடைய தலையில தான் அதுவும் வந்து விழுந்தது. எனவே பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுடைய பணிச்சுமை மேலும் அதிகரித்திருப்பதாக ஊடகங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. மிக குறிப்பாக இந்த வார இறுதி, இந்த வீக்கெண்ட் வந்து அவருக்கு சொந்தமானது அல்ல என பிரித்தானிய ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன.
ஒரு ஹாலிடே பார்க் ஒன்றில் இடம்பெற்ற தீ விபத்து காரணமாக இரண்டு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். ஒரு நாற்பத்தி ஆறு வயதுடைய ஆண் ஒருவரும் பத்து வயதுடைய சிறுமி ஒருவரும் இந்த சம்பவத்திலே உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த தீ விபத்து வந்து ஒரு கரவனில் ஏற்பட்டிருக்கிறது. அதாவது லிங்கோன்ஷேர் பகுதியில் இருக்கக்கூடிய Golden Beach Holiday Park, Golden Beach Holiday Park அந்த ஒரு ஹாலிடே பார்க்கில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஒரு கரவன்ல வந்து திடீரென தீ பிடிச்சிருந்திருக்குது. இன்று சனிக்கிழமை அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் அளவில் அந்த தீ விபத்து காரணமாக உள்ளே உறங்கிக் கொண்டிருந்த ஒரு நாற்பத்தி ஆறு வயதுடைய நபரும் பத்து வயதுடைய சிறுமியும் வந்து அந்த இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார்கள். தீயணைப்பு படை வீரர்கள் விரைந்து வந்து தீயை அணைத்து கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்த போதிலும் கூட அவர்கள் இரண்டு பேருடைய உயிரையும் காப்பாற்ற முடியவில்லை. இது சம்பந்தமான விசாரணைகளை போலீசார் ஆரம்பித்திருக்கிறார்கள். நல்லதன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.